இந்த நோய் வந்துச்சுன்னு சொன்னா இவங்கள இவங்ககிட்ட இருந்து ரத்தம் இன்னொருத்தருக்கு இல்ல. ஈரல் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா மலம் நிறமற்றதா மாறி, சரியா, உடம்பு மஞ்சளா மாறி. இப்படி ஒரு டீம் ஒன்று உருவாக்கிட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, இவங்க ஊசி அடிச்சு கொள்றது இல்ல. இந்த டீம் பெருசாயிடுச்சு. இந்தியா சரி பாகிஸ்தான் சரி போற இந்த ஊசி அடிக்கப்படாத பிள்ளைகளுக்கு சான்ஸ் கூடுதலா இருக்குது, நோய் வாரதுக்கான வாய்ப்பு கூடுதலா இருக்குது. ரைட். அடுத்த விட்டால் ஊசி அடிச்சு கொள்ளாதால அவங்களோட பிள்ளைக்கு நோய் வந்ததால எங்கட பிள்ளைகளோட அவங்க பழகிறதால என்ன பிள்ளைக்கு அந்த நோய் வர தொடங்கும். யாரோ ஒருத்தருக்கு நோய் வந்துச்சு, அவங்களோட பிள்ளைகளுக்கு பரவ வச்சு, அதால முழு ஸ்ரீலங்காவுக்கும் பரவ வச்சு, அதால நாங்க எல்லாரும் அடிக்கிறோம், அடிச்சு முடிச்சு பிள்ளைகள் செஞ்சு விளையாடுவாங்க தானே, வயிற்று இப்படி தள்ளி பாக்குறது, நெஞ்சு இப்படி, அதெல்லாம் செய்யல. ஏன்னா இருக்க வச்ச மாதிரி இருக்கும். அப்ப இந்த பிள்ளைகளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எந்த நோயும் வந்த பிறகுதான் அடுத்தவங்களுக்கு பரவும். டிபி வருது, நான் இருமி கொண்டிருக்கிறேன், நோய் அறிகுறி இருக்குது, டிபி வருது, இன்னொருத்தருக்கு பரவும், அறிகுறி வருது. இந்த நோய் மட்டும் அறிகுறி வாரதுக்கு ரெண்டு கிழமைக்கு முதல்ல இருந்தே பரப்ப தொடங்கிடுவாங்க. அதாவது ரெண்டாவது வளர்ச்சி அடைஞ்ச பிள்ளைகள், பருவ வளர்ச்சி அடைஞ்ச ஆம்பளை பிள்ளைகளுக்கு இது வந்துச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும்? அவங்களோட பரம்பரை அதோட முடிஞ்சு. கூகை கட்டு வந்துச்சுன்னு சொன்னா அவங்களோட பரம்பரை அதோட முடிஞ்சது. ஹெப்படைட்டிஸ் பின்னு சொல்றது. ஹெப்படைட்டிஸ் சொன்னா எங்கட ஈரலுக்கு வர ஒரு நோய், எங்கட ஈரலுக்கு வர ஒரு நோய். இந்த ஹெப்படைட்டிஸ் பிக்கு எதிராகவும் நாங்க ஊசி கொடுக்குறோம். இந்த ஊசியும் அடிச்சு கொள்ளணும். அடிச்சு கொள்ளலன்னு சொன்னா இந்த நோய் வந்துச்சுன்னு சொன்னா இவங்கள இவங்ககிட்ட இருந்து ரத்தம் இன்னொருத்தர கொடுக்க இயலாது. விளங்குதா? ஈரல் பாதிக்கப்பட்டுரும், இவங்கள்ட்ட இருந்து ரத்தம் கூட இன்னொருத்தர கொடுக்க இயலாது. இது ஹெப்படைட்டிஸ் சொன்னா எங்கட ஈரல், ஈரலுக்குள்ளதான் பித்தப்பை இருக்குது. ஈரல் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா மலம் நஜீஸ் வந்து கலர் இல்லாம போகும், உடம்பு கலரா மாறும். நஜீஸ் என்ன கலரா போகுமா? கக்கா வச்சு என்ன கலர்னு கேக்குறேன். நார்மலா என்ன கலர் போகும்? பித்த பயிர பித்தம் பித்தத்துல கலர் போகும் தானே, மஞ்சள் நிறத்துக்கு, மஞ்சள் அல்லது மஞ்சள் நிறத்துல கலர்ல இருக்கு. ஈரல் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா மலம் நிறமற்றதா மாறி, சரியா, உடம்பு மஞ்சளா மாறி. மீசல்ஸ் இப்ப புதுசா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மீசல்ஸ் சொல்றது. அந்த கதையும் நான் குயிக்கா சொல்லி முடிக்கிறேன். இன்னும் டைம் இருக்கு. மீசல்ஸ் சொல்ற ஒரு நோய் வந்து உலகத்துல இருந்துச்சு. மீசல்ஸ், ருபெல்லா ரெண்டு இருக்குது, ரெண்டும் ஒரே மாதிரி தான், சரியா. மீசல்ஸ் சொல்றது நாங்க சராம்புன்னு சொல்லுவோம். அந்த காலத்துல சராம்புன்னு சொல்லியிருப்போம், சராம்பு சின்னமுத்து. சரி, இது வந்தா ரேஷ் ஒன்று வரும் எங்களோட உடம்புல, சொரிஞ்சிட்டு இருப்பாங்க, மருந்து குடிச்சா குணமாகும், அது இஷ்யூ இல்ல. எங்களோட உடம்புல எதிர்ப்பு சக்தி மூலமா தான் அது குணமாகுது, மருந்துக்கு இல்ல. அந்த ரேஷஸை குறைச்சு கொள்ளையிலும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்தா இது மூளைக்கு போச்சுன்னு சொன்னா பாதிப்பு வரும், சரியா, ரைட். இந்த மீசல்ஸ் சொல்ற நோய் வந்து இலங்கையில் இல்லாம மீசல்ஸ் சொல்ற ஒரு நோயாளி இல்லைன்ற ஒரு நிலைமை வந்துச்சு ரெண்டாயிரத்தி மீசல்ஸ் நோயாளி ஒன்று இலங்கையில, முழு இலங்கையிலையும் மீசல்ஸ் கடைசான மீசல்ஸ் நோயாளி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதுக்கப்புறம் நோயாளி வந்து வரல. இப்ப நான் சொன்னேன் கடைசி ஒரு பத்து வருஷத்துல ஊசடிச்சு கொடுறதுக்கு ஒரு எகெயின்ஸ்ட் டீம் ஒன்று உருவாகி ஊசடிக்க மாட்டேன்னு நிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னேன் நானு. இப்படி ஒரு டீம் ஒன்று உருவாகிட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, இவங்க ஊசடிச்சு கொள்றது இல்ல. இந்த டீம் பெருசாயிடுச்சு. அத்த அடிக்கிறல, தங்கச்சி அடிக்கிறல, தங்கச்சி அடிக்கிறல, மைனி அடிக்கிறல, மைனி அடிக்கிறல, அடுத்த விட்டால் அடிக்கிறல, அந்த ஹஜார் அடிக்கிறல, இவங்க அடிக்கிறல.
அந்த சாரை அடிச்சு கொள்றாரு இல்ல, அந்த மௌலவி அடிச்சு கொள்றாரு இல்ல, இவங்க அடிச்சு, இப்படி ஒரு பெரிய டீம் உருவாயிருச்சு. அக்குறணையா முழு இலங்கையிலையும் இப்படி உருவாகிட்டு இருக்கிற நேரம் இப்ப அந்த ஊசி அடிக்கப்படாத பிள்ளைகளுக்கு வந்து அஞ்சு வயசு, பத்து வயசு, பதினஞ்சு வயசு வரைக்கும் வளர்ந்துட்டாங்க இப்ப. ரைட்? இப்ப இதுல ஒரு புள்ளியோட வாப்பா இந்தியாவுக்கு போறாரு. இந்தியாவிட்ட பாகிஸ்தான் இருக்கு, இந்தியா சரி பாகிஸ்தான் சரி போறாரு. அங்க இருந்து இந்த கிருமி வரைக்கும் வருது. இவர் இதை எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு, பேக்ல போட்டு எடுத்துட்டு வரல. இந்த கிருமி வரைக்கும் தொட்டிருச்சு தெரியா இவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுல இவரோட பிள்ளைக்கு வருது, இவரோட பிள்ளையோட இவரோட மகளோட பிள்ளைகள் அப்படி எல்லாருக்கும் வருது, அவங்களோட விளையாடுற பிள்ளைகளுக்கு வருது. இப்படி இப்படி பார்த்தா அவங்களோட ஃபேமிலியில ஒருத்தவங்க அக்குரன்லயும் கனெக்ஷன் இருக்குது. அக்குரன் நான் சொன்னேன் தானே, முழு உலகத்துக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊரே. அக்குரன்லையும் ரெண்டு நோயாளிகள் வந்தாங்க. இதுல விஷயம் என்ன, இந்த ஊசி அடிக்கப்படாத பிள்ளைகளுக்கு சான்ஸ் கூடுதலா இருக்குது, நோய் வாரதுக்கான வாய்ப்பு கூடுதலா இருக்குது. ரைட்? அப்ப நிறைய பேர் சொல்றாங்க, ஊசி அடிக்காதவங்களுக்கு தானே வரும், எங்களோட பிள்ளைகளுக்கு ஊசி அடிச்சே இருக்குது அது சொல்லி நாங்க பரவாயில்லன்னு சொல்லி சில பேர் சொல்லிக் கொண்டு இருந்தாங்க. ஆனா அதுல பாதிப்பை நான் சொல்றேன். மீசல்ஸ்ன்னு சொல்ற ஊசி, எம்ஆர், எம்எம்ஆர் இல்லாட்டி ருபெல்லா மீசல்ஸ், இது அடிக்கிறது வந்து புள்ள பிறந்து ஒன்பது மாசத்துக்கு பிறகுதான் இந்த ஊசி அடிக்கும். அந்த ஒன்பது மாசம் வரைக்கும் தாயோட வயிற்றிலிருந்து எடுத்துட்டு வர எதிர்ப்பு சக்தி எங்களுக்கு போதும், இந்த நோய் வராம தடுத்து போடும். சரியா? இப்ப எங்கட இலங்கையில் இல்லாத ஒரு நோய் வந்துருச்சா, எல்லாருக்கும் இந்த நோய் பரவிட்டு போற நேரம் இந்த ஒன்பது மாசத்துக்கு கீழே உள்ள பிள்ளைகள் இருக்கிறாங்களே அவங்களுக்கும் இந்த நோய் வர தொடங்கும். எங்கட வீட்டுல நான் எல்லா பிள்ளைகளுக்கும் ஊசி அடிச்சு கொள்வேன், அடுத்த வீட்டார் ஊசி அடிச்சு கொள்ளாதால அவங்களோட பிள்ளைக்கு நோய் வந்ததால எங்கட பிள்ளைகளோட அவங்க பழகிறதால என் பிள்ளைக்கு அந்த நோய் வர தொடங்குது. இப்ப இது இந்த பிள்ளைக்கு ஒன்பது மாசம் வந்திருந்தா ஊசி அடிச்சிருப்பாங்க. அப்ப ஒன்பது மாசத்துக்கு கீழே உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நோய் வர தொடங்குச்சு. இலங்கையில ஒரு முடிவு எடுத்தாங்க, என்னது, எல்லாருக்கும் ஊசி அடிக்கும். இப்ப என்ன செஞ்சது, ஊசி அடிச்ச புள்ள ஊசி அடிக்காத புள்ள எல்லாத்தையும் தேடி அந்த நான் அனௌன்ஸ் பண்ணி பண்ணி ஊசி அடிச்சோமே, ஸ்கூல் பிள்ளைகள் பெரியாக்கள் ஒரு ஊசி சரி அடிச்சு எல்லாம் தேடி தேடி ஊசி அடிச்சோமே, தேடி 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 ஊசி அடிக்க வேண்டி வந்துச்சு. சரி, ஊசி அடிக்கிறதுக்கு ஒரு ஊசிக்கு ஒரு நாலாயிரம் ரூபான்னு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு வேக்சினுக்கு நாலாயிரம் ரூபாய். ஊசி அடிச்சாக்கள் எல்லாருக்கும் முழு ஸ்ரீலங்கா மடிக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சிருப்பாங்க. யாரு சொல்லி? அரசாங்கம் சொல்லியா? அரசாங்கத்துக்கு யாரு சொல்லி கொடுத்து? நீங்க வாங்குற பருப்புல, அரிசியில, பயிரில, நீங்க வாங்குற ஷோட்டிஸ்ல, எண்ணெயில போன சல்லி தான். சரியா? உங்களோட சல்லி தான் திருப்பி வேஸ்டா போய் தெரியும். ஒருக்கா ஊசி அடிச்சா போதுன்ற பிள்ளைக்கு ரெண்டாவது ஊசி நாங்க அடிச்சிருக்கோம். அந்த பிள்ளைக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஊசி கொடுத்துருக்கோம், உடம்பு தேவையில்லாத பிள்ளை. சரியா? அப்ப ஒரு சில பேர் செய்யற பிரச்சனையால, அவங்களோட சந்தேகத்தால வர பிரச்சனையால முழு ஸ்ரீலங்கால உள்ள பிள்ளைகள் எல்லாரும் கொடுக்க வேண்டிய வந்துச்சு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட கால காலத்துல இது நடந்திருந்தேன்னு சொன்னா இது இலங்கையில பெரிய பேசு பொருளாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல நான் சில விஷயங்களை ஓப்பனா சொல்ல இயலாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த சுச்சுவேஷன் நடந்திருந்த, இந்த மீசல்ஸ் வந்து மீசல்ஸ் இலங்கை முழுக்க பரவி மீசல்ஸ் எல்லாருக்கும் மூசடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருந்தால், நான் சொல்ற விளக்கு தானே சார், ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடந்திருந்தா அது இலங்கையில பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு. இது அப்படி ஒரு இஷ்யூவா மாறல, மாறாம அப்படி வச்சு யாரோ ஒருத்தருக்கு நோய் வந்துச்சு, அவங்களோட பிள்ளைகளுக்கு பரவ வச்சு, அதால முழு ஸ்ரீலங்காவுக்கும் பரவ வச்சு, அதால நாங்க எல்லாருக்கும் அடிக்கிறோம் அடிச்சு முடிச்சாச்சு. ஒரு குறிப்பிட்ட ஆக்களை நாங்க டார்கெட் பண்ணி சொல்லல, எந்த நியூஸ்லயும் வரல. வந்திருந்திருந்தா திருப்பியும் நாங்க டார்கெட் பண்ணப்பட்டிருக்கோம். சரி, ரேஷ் வாருது. இந்த ரேஷ் வந்து சொன்னா மீசல்ஸ் வந்து ரேஷ் வந்து சொன்னா எங்க தோல் எல்லாம் வந்து போயிடும், இழுபடுற தன்மை இல்லாம போயிடும். இழுபடுற தன்மை இல்லாம போனா என்ன நடக்கும்? நாங்க மூச்சு எடுக்கிற மூச்சு எடுக்கிற நேரம் பிள்ளைகள் எங்கட நெஞ்சு விரியும், அப்படித்தானே? வயிற்றெல்லாம் இப்படி செஞ்சு பார்க்கல, நல்லா தள்ளி முகம் தள்ளி விட்டு எடுத்து பார்க்கணும். இந்த ரேஷ் வந்து அது கூடிருச்சுன்னு சொன்னா அந்த ரேஷ் கூடினாங்களுக்கு ரேஷ் எல்லாம் குணமா என்ன போறோம், தோல் விரியாது. இப்ப நாங்க வயிற்று இப்படி தள்ளி பிள்ளைகள் செஞ்சு விளையாடுவோம் தானே, வயிற்று இப்படி தள்ளி பாக்குறது, நெஞ்சு இப்படி அதெல்லாம் செய்யல, ஏன்னா இறுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அப்ப இந்த பிள்ளைகளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தள்ளப்படும். ரைட், மாம்ஸ் இது இன்னொரு நோய். இது வந்தால் ஆஹ் கூகை கட்டுன்னு சொல்லுவோம், சரியா? இது வந்து கண்ணு கட்டி இல்ல, கண்ணு கட்டியும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணி கொள்ளக்கூடாது, சரியா? கூகை கட்டுன்னு சொல்ற நோய். இந்த நோய் வர வராட்டி பண்ண நார்மலா சில பேர் சொல்ற என்னது, வராத நோய்க்கு மருந்து செய்யறது மார்க்கத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க. வராத நோய் வந்துருச்சுன்னு சொன்னா தான் வந்த நோய்க்கு தான் மருந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. அது அவங்க சொல்றதுக்கு காரணம் இருக்கேன், எனக்கு தெரியாது, நான் சயின்ஸ் மட்டும் தான் பேசுறேன், சரியா? அவங்கள நான் குறை சொல்ல இல்லை, சரியா? அவங்களுக்கு ஏதோ காரணம் இருக்கு. கூகை கட்டு இதுல என்ன பிரச்சனை ஆகும்? இதுல முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. முக்கியமான ரெண்டு விஷயம். முதல் விஷயம், எந்த நோயும் வந்த பிறகுதான் அடுத்தவங்களுக்கு பரவும். எனக்கு நோய் வருது, டெங்கு வருது, டெங்கு கிருமி என் உடம்புக்குள்ள இருக்குது, எனக்கு காய்ச்சல் எல்லாம் அடிச்சுட்டு இருக்குது, இப்ப என்ன கடிக்கிற நிலைமை இன்னொருத்தர் போய் கடிச்சா வரும். டிபி வருது, நான் இருமி கொண்டிருக்கிறேன், நோய் அறிகுறி இருக்குது, டிபி வருது, இன்னொருத்தருக்கு பரவும், அறிகுறி வருது. இந்த நோய் மட்டும் அறிகுறி வாரது ரெண்டு கிழமைக்கு முதல்ல இருந்தே பரப்ப தொடங்கிடுவாங்க. இப்ப எனக்கு அடுத்து இன்னும் ரெண்டு கிழமை போறதான் கண்ண மேல இப்படி வீங்க போகுது, நான் இப்பவே இந்த நோயை கிருமியை பரப்பி கொண்டு இருக்கேன். ஒரு வகுப்பு இருக்குது, நாற்பது பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ ஒரு பிள்ளைக்கு இந்த நோய் வருது. ஒரு பிள்ளைக்கு இந்த நோய் வந்தா அவர் எப்ப பரப்ப தொடங்கி இருப்பாரு? அதுக்கு ரெண்டு கிழமைக்கு முதலே பரப்ப தொடங்கி இருப்பாரு. சோ அந்த பிள்ளைகளை ஆஹ் இப்ப இவருக்கு வந்துருச்சுமா, நீங்க வீட்டுல இருங்க வராதீங்கன்னு சொல்லி வேலை இருக்குதா? இல்ல. ரைட். மெயினான ரெண்டாவது விஷயம், ஒரு விஷயம் சொல்லி, கேர்ள்ஸுக்கு வந்த இஷ்யூவா? கேர்ள்ஸுக்கு வந்தா வருத்தம், அவ்வளவுதான். பாய்ஸுக்கு வந்தா, அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு இல்ல, பெரிய பிள்ளைகளுக்கு, பெரிய வயசான பாய்ஸுக்கு வந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ரெண்டாவது வளர்ச்சி அடைஞ்ச பிள்ளைகள், பருவ வளர்ச்சி அடைஞ்ச ஆம்பளை பிள்ளைகளுக்கு இது வந்துச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும்? அவங்களோட பரம்பரை அதோட முடிஞ்சு, அவங்களோட பரம்பரை அதோட முடிஞ்சுது. இதுக்கு மேல பிள்ளைகள் வச்சுட்டு என்ன சொல்லல, சொல்றது விளங்குதா? ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டாம் நிலை வளர்ச்சி அடைஞ்ச பிள்ளைகளுக்கு கூகை கட்டு வந்துச்சுன்னு சொன்னா அவங்களோட பரம்பரை அதோட முடிஞ்சது. உங்களுக்கு தான் நான் சொல்றது ரைட். அப்ப இந்த ஊசி அடிச்சு கொள்ளணுமா தேவை இல்லையா? அது என்ன பிள்ளைக்கு வந்தா பாப்பா வந்த நோய்க்கு மருந்து செய்வோம்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறம் புள்ளை எடுத்து தான் வரணும். ரைட். ருபெல்லா, ருபெல்லா நோய், ருபெல்லா தாய்மாருக்கு நாங்க இந்த ஊசி அடிப்போம்.